எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீ என்ன பண்ற?
உன் ஏக்கமாவே இருக்கு எனக்கு.
தெப்பம் போல தத்தளிக்கும் செம்பரு.
இந்தா, ஒழுங்கா லைவ்ல பேசுறதா ஒழுங்கா லைவ்ல பேசு, இல்லன்னா நீ பேசாத, வெளியே போலாம் நீ.
உன் நினைவா இருக்குன்னு சொன்ன தப்பா? நான் இந்த பிக்கு பாசுக்குள்ள நான் உன்னை பாத்துடலாம் பாத்துடலான்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பிக்கு பாசுக்குள்ள உன்னை பார்க்கவே முடியலையே.
பேசியங்களை செத்த நாரப்பையில கிழிச்சு போடுவேன், கிழிச்சி. ஆமா.
பிக் பாஸ்
என்ன இந்த பிக்கு பாஸ் டிவிக்காரனுக்கு உன் கண்ணு தெரியலையா? உன்ன அவங்களுக்கு தெரியலையா?
வைல்ட் கார்டு என்ட்ரில போறேன்டா. trichy sadhana.
போப்பிரியா? அதான் இந்த பாட்டு.
அங்க போய்
இந்த அசல் கோளாறு ஒரு கிறுக்கு பையன் மெண்டல் பையன் இருக்கானே, அவன் புள்ள பொம்பளையில மேலுங்களும் தாவுதான், அவனுக்கே இடம் கொடுத்துருக்காங்க, உனக்கு தர மாட்டாங்களா?
பண்ண போறேன். யாருடா சொல்ற?
இந்த அசல் கோளாறுன்னு ஒரு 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 கிறுக்கு பையன் மெண்டல் கலந்தவன்.
அவள் அழகை பாட ஒரு
புள்ள பொம்பளைய மடியில தான் படுக்கான், பொம்பளைய தான் ராவுதான்.
ஆமாடா, நான் அவனை பத்தி இப்ப நான் கிழிச்சிட்டு இருந்தேன் நானு.
அதான் அவனு கூட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒன்ன தெரியாம போயிட்டு பாரு இந்த பிக்கு பாஸ் கம்மிக்காரனுக்கு. நானும் ரொம்ப நாளா ஏங்கி ஏங்கி இருக்கேன், நானும் உன்னை பிக்கு பாஸ்ல பாக்கணும் பாக்கணும்னுக்கிட்டு.
பார்த்தா விடு கணேசா, இந்த வருஷம் இல்லைன்னா என்ன, அடுத்த வருஷம் போயிருவோம் நம்ம, சரியா?
அதெல்லாம் உன்னை கூப்பிடுவாங்க.
கணேசா.
நான் பிக்கு பாஸ்ல நீங்க
காதல் ஓவியனா ஒரு கவிதை.
போவேல, நம்ம ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியா அலையலாம்னு பார்த்தேன்.
என்னது?
ஜோடி ஜோடியா அலையலாம்னு பார்த்தேன்.
ஏய் வாய மூடுறா டேய், பல்லு வளர்க்காத பண்ணி.
மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
வாய மூடுறா சிவனேனே, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
பல்லு பல்லு விலை கூட வரியா?
ஏ லூசே, அந்த அசல் கோளார பத்தி பேசுறா லூசு. நீ நீ அவன அப்புறம் நான் உன்னை அவனால வச்சு நான் சேர்த்து பேசுறேன்.
சரிடா, உங்க வீட்டில் பொம்பளை புள்ள இருக்கு, எவன் எவன் பேசணுமோ பேசு.
நானும் இப்ப நானும்
அவனா நீ பப்ளிக்ல ஓப்பனா பேசுற நீ.
நானும் இப்ப அதைத்தான் சொல்லுதேன். அந்த அசல் கோளாறுக்கே அவன் பேர் கூட எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது. அவனுக்கே இடம் கொடுத்துருக்காங்க, உனக்கு ஏன் தர மாட்டேங்காங்க?
ஏன் தராம என்ன? நம்ம வந்து பாக்கல, ஆடிஷனை பாக்கல, அதனால போக முடியாம போயிடுச்சு. இதனால நம்ம
எவன் எவன் சிரிக்கணுமோ சிரி. ஏப்பா நல்லவங்க எல்லாருமே வெளியே போங்க.
ஊர்ல நான் நம்ம கேட்டகரிஸ்ல நம்ம டிக்டாக்ல ஒரு ஆள் பெரியவங்க, ஒரு ஆள் போறாங்க, நம்ம குரூப்ல ஒரு ஆள் வந்து போயிருக்கிறாரு அப்படின்னா நம்ம வந்து வாழ்த்துக்கள் தானடா தெரிவிக்கணும் கணேசா.
நானும் அதைத்தான் சொல்லுதேன்.
அந்த சிரிக்கிறவங்க மட்டும் கமாண்ட்ல இருக்கப்பா.
அங்க உள்ள உங்க பிக்கு பாசுக்குள்ள உங்க ஆளு இது கண்ணீர் விட்டுக்கிட்டு அடக்காரு.
சந்தோஷம் தானே?
நான் நீ போனாதான் கிளுகிளுப்பா, நீ போனா அவருக்கு கிளுகிளுப்பா, அவரு கிளுகிளுப்பா அவர் கலகலப்பா இருக்கும்னு நினைச்சேன்.
ஓடி
பிக்கு
பதறாது பதறாத பதறாத.
பதறல. என் செல்லக்குட்டி டார்லிங்க நானும் பிக்கு பாக்ஸ்ல பாக்கணும்னு ரொம்ப நாளா ஆவலா காத்துக்கிட்டு கிடக்கேன்.
பிக் பாஸ் பிக் பாஸ் எனக்கு மூச்சு முட்டிக்கிட்டு வருது பிக் பாஸ்.
நல்லா சிரிங்க
எனக்கு ரொம்ப முட்டிக்கிச்சு பிக் பாஸ். நான் இப்பவே விட்டு விட்டு வெளியே போனேன்.
ரொம்ப ரொம்ப அழாத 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 அழாத.
நான் ஒரு நடிப்பு போ.
பால் பால் வாங்கி தரட்டா? அந்த வாய வாய பிக்கு பாக்ஸ்ல இருந்து பிளக்காங்க. ஒன்ன கொண்டு உள்ள போட்டா அந்த பிக்கு பாக்ஸ் எப்படி களை கட்டும்?
யார் யார் நடிக்கிறாங்கன்னு பார்த்து விட்டுருவோம்ல நம்ம தம்பி.
சிரிங்க சிரிங்க.
அந்த எனக்கு இப்ப இருக்க இது பெரியடா அந்த புள்ள அந்த புள்ள அசல் கோளாறு.
ஆமா ஆமா, ஒரே நிமிஷம்.
அந்த அசல் கோளாறு இருக்காங்கடா, லூசு பையல நான் சொல்றது கேளுடா.
தம்பி தம்பி வார்த்தை வேண்டாம்.
அந்த அசல் கோளாறு பையன் தான் ரொம்ப டென்ஷன் ஏத்துறான். அவன் ரொம்ப இந்த வேலை பாக்குறான்டா.
எப்படி ஒத்துமையா இருக்குன்னு பாருப்பா தமிழ்நாடு.
அவன் ரொம்ப ஒரு ஒரு சல்லித்தனமா வேலை பாக்குறான் அவன் லூசு பையன். 7 கோடி மக்கள் 10 கோடி மக்கள் பிக் பாஸ் பாக்குறாங்கன்னு அவனுக்கு தெரியவே மாட்டேங்குது அவனுக்கு லூசு பயலுக்கு.
அவன் புள்ள அந்த வீட்டுல அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பொம்பளை
சரி, அவன் போய் மடியில படுக்கிறதும் பிள்ளைங்க முதுக தடவுறதும் இதெல்லாம் வந்து 64 கேமரா வச்சு பிக் பாஸ் நடத்துறாங்க. நான் சிம்பம் பாத்துட்டியா? 64 கேமரா வச்சு எது பண்ணாலும் தெரியும். இவனுங்க ஒண்ணுமே ஒரு கேமரா கூட கண்ணுக்கு தெரியலன்ட்டு அவன் அவன்
என்னமோ நான் தான் அப்படின்னு நினைச்சீங்களா?
பேசாட்டு என்னென்ன பண்றாங்கன்னா அதெல்லாம் பண்றாங்க. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு ப்ரொமோல போட்டிருந்தாங்க.
ஃபுல்லா அவன் அந்த அசல் கோளாறு
அடிச்சுட்டு குத்து சாவறாங்க, செருப்பெல்லாம் கலட்டிக்கிறான்.
இருக்கிறது ஒரு சாணிப்பட்டி உயரம் தான் இருக்கான். அசல் கோளாறு இருக்கிறது சாணிப்பட்டி உயரம் தான் இருக்கான். ஃபுல்லா பொம்பளையில தான் சுரண்டி சுரண்டி விடுதான். ஏன் அந்த அசல் கோளாறுக்கு அந்த அசல் கோளாறு மோண்டு முளைக்கும்னு அவனுக்கே அந்த பிக்கு பாசம் கிடைச்சிருக்க,
ஐயோ
எத்தனை பேர் சிரிக்கிறாங்க, எத்தனை பேர் ஒரு பொம்பளை பிள்ளைய பேசுனதுக்கு
உனக்கு ஏன் கிடைக்க மாட்டேக்கு?
கிடைக்கும்டா கணேசா, விட்றா, கவலைப்படாதடா.
எனக்கெல்லாம் ஏக்கமா இருக்கு. நானும் உன்னை பிக்கு பாசல பாக்கணும் பாக்கணும் எவ்வளவு நாளா ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்ல ஃபுல்லா அதை தான் கேட்காங்க. இந்த sadhana பிக்கு பாஸ்ல போக உன் லவ்வர் போக போக கேட்கானுங்க.
sadhana போக மாட்டேங்க சொல்றது ஓகே. உன் லவ்வருங்க தம்பி, நீ வந்து நீ எக்ஸ்ட்ரா பேசுறேன்னு நினைக்கிறேன். அதனால நீ கிளம்பு,
எத்தனை பேர் சிரிச்சு போட்டிருக்கான்னு பாரு. அப்ப
வெளியில போ, கிளம்பு.
தொம்பிலாம் சொல்லப்படாது.
அப்புறம்
அத்தான் மாமா அப்படி சொல்லணும்.
லவ்வர்.
உனக்கு என்ன வயசாகுது, எனக்கு என்ன வயசாகுதுன்னு உனக்கு தெரியுமா?
காதலுக்கு யாது வயசு? அந்த அசல் கோளாறு உள்ள இருக்கானே.
எத்தனை பேர் கெட்டவே இருக்கான்னு பாத்துக்க.
இங்க பாரு, இங்க பாரு sadhana, இரு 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 இரு.
எப்படியா இருந்தாலும் ஆனா மிஞ்சி போனா ஒரு 25 இருக்கும்.
20 வயசு கூட இருக்காது. அவன் லவ் பண்ணிட்டு அவன் சுரண்டு ஆள ஃபுல்லா வயசை பாரு.
சரி, அதுக்கு இதுக்கு நீ என்ன சம்பந்தப்பட்டு பேசுற?
அதை ஏன் என் வயசை பத்தி ஏன்ட்ட பேசுற? நம்ம ரெண்டு பேருக்கும் லவ்.
தம்பி இங்க பாரு,
காதலுக்கு
இதை இவெல்லாம் ஊசி ஓட்டு இவெல்லாம் இருக்கான்.
வந்து கண்ணு கிடையாது, கண்ணு கிடையாது, வயசு கிடையாது.
தம்பி இங்க பாருமா, தம்பி இங்க பாரு, நான் சொல்றது கேளு. உனக்கும் எனக்கும் 10 வயசாவது டிஃபரெண்ட் இருக்கும். ஓகே? அதனால மனசு அலைப்பாய விடாம நல்ல புள்ளையா இருந்துக்க, சரியா?
டெண்டுல்கர் இங்க பாரு, இங்க பாரு.
ஓகே.
என்ன இவெல்லாம் சிரிக்கிறானே,
இரு. நடிகர் டெண்டுல்கருக்கும் பெண்டாட்டிக்கும் அந்த கிரிக்கெட் மட்டை பிடிச்சு விளையாடுவான் பாரு டெண்டுல்கர், அவருக்கும் அவர் மனைவிக்கும் 7 வயசு 8 வயசு வித்தியாசமா.
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
நம்ம ரெண்டு பேரும் லவ் அப்படியே ஓடட்டுங்க.
எப்படி இருக்கான்னு.
ஏ போடா பைத்தியக்கார நாயே, மூஞ்ச பாரு லூசு பயல. ஏன்னா நீ அவங்க கல்யாணம் முடிக்காதவங்க அவங்க லவ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் முடிச்ச என்னைய போய் லவ் ஓடிட்டு இருக்குங்கிற சைட்ல வெட்டி புடாங்கி வெட்டி வாயிலேயே.
காதலுக்கு கண்ணு கிடையாது.
உன்னை பார்த்தாலும் எனக்கு லவ் எல்லாம் வராது தம்பி. செவனே
இதுதான் என் வாழ்க்கை.
நிறு, பொத்தி நிறு, ஏதாவது வாயை புடுங்காத.
எப்ப நீ உன் வாயால என்ன தம்பி தம்பிக்கிறது மட்டும் என் காதல அப்படியே ஏதோ ஒழிச்ச மாதிரி இருக்கு. உன்னை பார்த்துட்டு வந்ததுல இருந்து என் ஏக்கமாவே இருக்கேன். உனக்கு அதை ஏன் புரிய மாட்டேங்குது? இந்த பிக்கு பாசுக்கு சே இதெல்லாம் விடு, நம்ம பிரச்சனையை விடு, நம்ம பிரச்சனையை நம்ம அடுத்த லைவ்ல பாத்துக்கலாம். நீ இப்ப பிக்கு பாசுக்கு எப்போ போற? அங்க ஒரு உள்ள
அதனால எவனுக்கு நான் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
புள்ள பொம்பளையில மேலும் கீழுமா ராவிக்கிட்டு இருக்கான்.
ஏன் பிக் பாஸ் போலாம்டா, வயசான என்ட்ரில கூப்பிட்டா கால் பண்ணி கூப்பிட்டா போயிடலாம்டா.
10 நாள்ல உள்ள பேரணும் பிக்கு பாசுக்குல.
நன்றி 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 நன்றி.
இவ்வளவு இவ்வளவு பேசுங்களா?
தவறு பண்ணிட்டேன்,
ஒரே ஒரு வார்த்தை I love you சொல்லிட்டு பாப்போம்.
I love யூடா தம்பி.
தொம்பி தொம்பி பிக்கு பாசுக்கு
மன்னிச்சுக்குங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் தவறு பண்ணிட்டேன் பங்காளி.
சீக்கிரமா சாதனாவா என் செல்ல குட்டிய லவ்வரை உள்ள விட்டுருங்க. அதனா என்ன நடக்குன்னு பின்விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். நான் சொல்லிவிட்டேன்.
நிஜமாதான் சொல்றியாடா?
ஆமா, இந்த சிரிக்கிறவனை பூரா பிளாக் பண்ணி விட்டுறேன்.
உண்மைக்கும் நாங்க சாதனை ரசிகர் மன்றம் வச்சிருக்கோம்.
Thank you, thank you so much, so much.
அம்மா
ரசிகர் மன்றம் சார்பாக ரொம்ப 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 நன்றி.
அந்த ரசிகர் மன்றத்துக்கு தலைவரும் நான் தான். என் கனவு என் கனவு கன்னிக்காக நான் ரசிகர் மன்றம் கூட இருக்க மாட்டேனா?
ஐயோ நான் பேஸ்புக் லைவ் போகணும்டா டேய்.